வணக்கம் கும்பராசி நேர்களே. இது கும்பராசியோடைய 2024 ஏப்ரல் மாதத்திலிருந்து 2025 ஏப்ரல் வரையிலுமான குரோதிய ஆண்டு ராசி பலன். கும்பராசிக்காரங்கனாலே அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் சேர்ந்த ஒரு ராசி தான் கும்பராசி. உங்கள் ராசியிலிருந்து குரு பகவான் இப்பொழுது தற்சமயம் மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. ஏப்ரல் மாதம் வரைக்கும் மூன்றாம் இடத்துல தான் இருப்பார். மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அந்த மூன்றாம் இடத்துல இருந்து தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து அவர் நான்காம் இடத்துக்கு செல்வார். இது அஷ்டம குரு காலம் சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால என்னென்ன பாதகங்கள், என்னென்ன நன்மைகள்ன்றதை பார்க்கலாம். அரசு வழியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் கிடைக்காது. வீட்டில் உள்ள பெண்களுக்கு குறிப்பாக நகை ஆபரணங்கள்லாம் இப்போ போட்டுட்டு இருக்கணும், வெளியே போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலம் கொஞ்சம் சரியில்லாத காலமாக இருக்குது. அது ஒன்று களவு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா உங்களுடைய பேங்க்குக்கு கடன் விஷயமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. அதிகமாக கடனை வாங்காதீங்க. உடல் நலத்திலையும் ஒரு சில கும்பராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் போக நன்மைன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. எங்கேருந்தோது ஒரு இன்ஃபர்மேஷன் யார்கிட்டேருந்தாவது வந்திருக்கும். அதை நினச்சி நீங்களும் போயிட்டு அந்த இடத்துல ஒரு சொத்து வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் சீரான நிலையாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையேயான அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்திருந்ததுன்னா அதெல்லாம் தீர்ந்து நிம்மதியான ஒரு நிலைக்கு வருவீங்க. மேஷ ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு மே 1ஆம் தேதி நகர்ற காலம். இந்த நேரத்தில் குரு இருக்கிறத வந்து அர்த்தாஷ்டம காலம் சொல்லுவாங்க. அந்த அர்த்தாஷ்டம குரு காலத்தில் ஒரு சிலருக்கு செய்கிற இடத்துல உத்தியோகத்தில் வந்து இடம் மாற்றம், பணி மாற்றம், இலாக்கா மாற்றம் போன்ற விஷயங்கள் ஏற்படும். காதல் விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம்னே சொல்லலாம். திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெற்றோர்கள் சம்மதத்தோட திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பணத்துக்கு எந்த விதமான தட்டுப்பாடும் இந்த காலகட்டத்தில் இருக்காதுங்க. சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிற காலம் இது வந்து ஜென்ம சனி காலம் சொல்லுவாங்க. உடல் ஆரோக்கியம் ஒரு சில குறிப்பாக வந்து அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு உடல் நலத்தில் சிறு சிறு பாதகங்கள் ஏற்படும். இந்த சிறுநீரகத்தில் கல் இருக்கிற பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். பயத்தினாலேயே பாதி பேருக்கு உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்கும். பண விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. உணவு, இந்த ஹோட்டல் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம், முதலாளியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கணிசமான லாபம் வரக்கூடிய ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கும். கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோவா நல்ல காலம் இல்லை. ஏன்னா இது அஷ்டம காலமாக இருக்கும். ஸோ அடகு வியாபாரம் இந்த போல் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சிலர்னால அரசு அதிகாரிகள் மூலியமாகவோ அல்லது திருடர்கள் மூலியமாகவோ ஒரு சில சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடை வியாபாரம் செய்கிற இடத்துலலாம் 1க்கு 2-3 தடவை நல்லா செக் பண்ணிவிட்டு களவு போகாத அளவுக்கு சிசிடிவி கேமராஸ் மற்றும் நல்லா ஸ்ட்ராங்கான பூட்டுகள் போன்ற விஷயங்கள்லாம் போட்டு கண்காணிப்பில் நல்லா கவனமாக இருக்க வேண்டியது இந்த ஒரு காலகட்டம். கும்பராசிக்காரங்கள் சனிக்கிழமைகளில் எள்ளு பொடி சாதம் செஞ்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதை தான தர்மங்கள் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நன்மை பிறக்கும். அந்த ஜென்ம சனியிலிருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.